அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு snacks செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு டப்பா நிறைய நமக்கு கிடைக்கும். ஒரு மாதத்துக்கான ஸ்நாக் வந்து நம்ம வீட்டில் கிடச்சிரும். ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணாலே போதும். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அளவுகளை மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த ஓமப்பொடி ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நமக்கு அளவு. இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைக்கணும். இப்போது மிக்ஸி ஜாரில் சேர்க்கலாம். நம்ம எடுத்த பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். சேர்த்துட்டேன். அரைச்சிடலாம். இப்போது அரைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து கண்டிப்பாக சலிக்கணும். நம்ம எவ்வளோ தான் பவுடரை அரைச்சிருந்தாலுமே கொஞ்சமாக திப்பிகள் இருக்க தான் செய்யும். அதனால கண்டிப்பாக சலிக்கணும். இப்போ சலிக்கலாம் வாங்க. ஒரு பெரிய தட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம சலடை வச்சுருக்கேன். அதில் சலிச்சாச்சு. இங்கே பாருங்கள், திப்பி கிடைக்கிது பார்த்தீங்களா? இது நமக்கு தேவையில்லை. இப்போது நைஸான பவுடர் வந்து 1 கப் அளவுக்கு இருந்துச்சு எனக்கு. நம்ம அரைச்ச 1 கப் பொட்டுக்கடலைக்கு 1 கப் அளவுக்கு நமக்கு பொட்டுக்கடலை மாவு கிடச்சிருக்கு. இதுக்கு 3 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்க்க போகிறோம். இதே கப்பில் தான் நம்ம அரிசி மாவு சேர்க்க போகிறோம். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவே நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. 3 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவது கப் சேர்க்குறோம். ரெண்டாவது கப் சேர்த்தாச்சு. இப்போ மூணாவது கப் சேர்த்துடலாம். 1 கப் பொட்டுக்கடலை மாவுக்கு 3 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கோம். இதுக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. இது ரொம்ப காரமாக தான் நல்லா இருக்காது, இதுவே கரெக்டாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது லைட்டாக க்ரஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன், அதனால் அப்படியே சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு சேர்க்க மறந்துட்டேன். இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ தான் நான் வந்ததுனால உப்பு இப்போ சேர்க்குறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டுடலாம். இதுக்கு நெய்யை சூடு பண்ணி சேர்க்கணும், எண்ணெய் சூடு பண்ணி சேர்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. இப்போ எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது நமக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும்.
1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது 1.5 கிளாஸ் அளவுக்கு பத்தாது தான். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. இந்த சூட்லேயே இந்த அரிசி மாவு வேகணும். இங்கே பாருங்கள், கையால் இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. இந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாவு கொஞ்சம் வெந்துடும். இதனால தான் நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க இந்த மாவை. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கையால் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இப்போ ஃபீல் பண்ண முடியும், லைட்டாக அந்த அரிசி மாவு கொஞ்சம் வெந்த மாதிரி இருக்கும். நல்லா ஊற்றி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் பச்சை தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம முறுக்கு மாவுலாம் எப்படி வரும் அதே மாதிரி நீங்கள் தண்ணி தெளித்து நீங்கள் வந்து மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பச்சை தண்ணி தான் சேர்க்குறேன். இப்போ சுடு தண்ணி எதுவும் சேர்க்கல, பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா முறுக்கு மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், மாவு வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ண போக மிச்ச மாவுலாம் இருக்கு இல்லையா, அது ஈரத்துணி வச்சு மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து காயாமல் இருக்கும். நம்ம நெய்யோ எண்ணெயோ சேர்க்கல இல்லையா, அதனால மாவு காஞ்சி போயிடும். அதனால் ஈரத்துணி வச்சு நீங்கள் வந்து மூடி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு, நான் அன்றைக்கி ஓமப்பொடி அச்சுல அதான் எடுத்திருக்கேன். இடியாப்பத்துக்கெலாம் ஒரு அச்சு இருக்கும் இல்லையா, அந்த அச்சு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சூடு பண்ண வச்சுட்டேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ மிச்சம் இருக்க மாவு ஈரத்துணி வச்சு மூடிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாக இருக்கு இல்லையா, நம்ம டேரெக்டாகவே எண்ணெயில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்படி புளியறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் முறுக்கு மாதிரி தனியாக புழிஞ்சிட்டு எடுத்து எடுத்து நீங்கள் கூட எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு சீக்கிரமாகவே பொரிஞ்சிரும், டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அது கரைஞ்சி போயிடும். லைட்டாக நிறைய அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், எடுத்துடலாம். எல்லாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பரான ஒரு ரெசிபிங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.